தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை 1000 பேருக்கு அதிபதிகளாயும் 100 பேருக்கு அதிபதிகளாகவும் 50 பேருக்கு அதிபதிகளாகவும் 10 பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும்.
ம் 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 இங்க சொல்றாரு, அவருடைய மாமனார் மோசேயின் இடத்துல சொல்லி தருகிறார். ஜனங்களை பார்த்து இவ்வளோ ஜனங்களையும் வைத்து அவர் ஆண்டவர் சமூகத்துல அமர்ந்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை கேட்டு கேட்டு ஜனங்களுக்கு சொல்லணும். இது மோசேயுடைய வேலை. ஜனங்கள் ஏகமாய் கூடி வருகிறார்கள். அதிகமான கூட்டம். ஒரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இதை செய்துட்டே இருக்கிறாரு. ஸ்தோத்திரம். அதை பார்த்த மாமனார் வந்து சொல்றாரு, எத்திரோ, ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மை உள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமை உள்ள மனிதரை நீர் கண்டுபிடியும். இப்ப சொல்லி தருகிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் பாதத்துல அமர்ந்து ஆண்டவர் பேசுவதெல்லாம் கேட்டு கேட்டு சொல்லணும். மோசேயுடைய அவருக்கு ஆண்டவர் கொடுத்த ஒரு வரம். ஆண்டவர்கிட்ட பேசுவார். பேசி பேசி ஒவ்வொருத்தருக்கா சொல்லுவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்ப ஜனங்கள் எல்லாம் கூட்டமா வரிசையா நிக்கிறாங்க. இப்ப இவர் எப்பதான் சாப்பிடுறது, எப்பதான் வெளியே வர்றது, என்னதான் பண்றதுன்னு இவர் யோசித்து ஒரு ஆலோசனை தருகிறார். இந்த ஆலோசனை தரும்போது சொல்றாரு, எப்படிப்பட்டவர்களை அதுல வைக்கணும்னு சொல்லி விரும்புகிறார். அவர் எப்படி இருக்கணுமா, தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மை உள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான இந்த மூன்று காரியங்களை வேறு இப்படி அதுல தகுதியானவர்களை நீர் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அதுல திறமை உள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அப்படின்னு அங்க மென்ஷன் பண்றார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. அவங்க வந்து இந்த பணியை செய்வதற்கு இந்த 1000 பேரை 100 பேரை பிரித்து அவர்களுக்கு அவர்கள் தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு சொல்வதற்கு அவர்களுக்கு என்ன இருக்கணும்னா திறமை இருக்கணும். என்ன திறமை இருக்கணும் அப்படின்னா உண்மை உள்ளவர்களா இருக்கணும். ரெண்டாவது பயந்தவர்களா இருக்க வேண்டும். மூன்றாவது பொருளாசையை வெறுக்கிறவர்களா இருக்க வேண்டும். இந்த மூன்றும் அவர்களுக்குள்ள இருக்கிற திறமை உள்ளவர்களை நீ கண்டுபிடித்து அவரை ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு ஏதாவது ஒரு வேலைக்கு போனாவோ அல்லது ஒரு கம்பெனில போய் இன்டர்வியூக்கு போனாவோ அவங்க என்ன பண்றாங்கன்னா குவாலிஃபிகேஷன் முதல்ல என்னென்ன படிப்பு திறமை இருக்கிறது, என்ன குவாலிஃபைடுன்னு சொல்லிட்டு அவ்வளவும் செக் பண்ணுவாரு. எல்லாம் பார்த்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் அவங்ககிட்ட பேசுவாரு. அவர்கிட்ட என்ன திறமை இருக்குதுன்றதுக்கு இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ நடக்கும், அவங்க கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்வி அவங்க படித்ததிலிருந்து இருக்காது, வித்தியாசமான கேள்விகளை கேட்பாங்க. அப்ப கேள்விகளுக்கு உங்க பதில் சொன்னா, ஓ இவரு இந்த வேலைக்கு தகுதியானவர், இந்த திறமை இவருக்கு இருக்குது, இந்த இந்த பணி செய்வதற்கு, இந்த கம்பெனில வேலை செய்வதற்கு இவருக்கு இந்த திறமை இருக்கிறது, குறுக்கோ கேள்வி கேட்பார்.
அந்த கேள்வி கேட்கிறவருக்கு வந்து எப்படிதான் வருமோ ஆண்டவர் அவருக்கு தனி ஒரு சிறப்பு வைத்திருக்கிறார். அந்த மாதிரி சொல்லுவாங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்தவங்க. அப்ப அந்த கேள்விகளுக்கு திறமையாக அவங்க எப்படி சொல்றாங்களோ அதை வைத்துதான் அந்த வேலைக்காக செலக்ட் பண்ணுவாங்க. அது போல அதுக்கு அப்படி பாக்குறாங்க. இங்க ஆண்டவருடைய பணி செய்வதற்கு தேவனுடைய சமூகத்துல இருந்து தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கும் அவர் கேட்டதை ஜனங்களுக்கு சரியாய் சொல்லுவதற்கும் அவர் சொல்லி தர்றாரு பாருங்க. உண்மை உள்ளவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பயந்தவர்கள் முதலாவது தேவனுக்கு பயந்தவர்களா இருக்க வேண்டும்.
ஆமென்.
இரண்டாவது உண்மை உள்ள.
ஆமென்.